பொய்ச் செய்திகளை அம்பலப்படுத்தியதற்காக தமிழ்நாடு அரசால் கோட்டை அமீர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார் பத்திரிகையாளர் Mohammedzubair. மத நல்லிணக்கத்திற்காக அவர் ஆற்றிய பணிகள் குறித்து இப்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியை பூர்வீகமாக கொண்டவர் Mohammedzubair. பொறியியல் படிப்பை முடித்த இவர் பத்து ஆண்டுகள் நோக்கியா நிறுவனத்தில் மென்பொறியாளராக பணியாற்றினார். சமூகத்தில் போலி செய்திகளால் ஏற்படும் மோசமான விளைவுகளால் கவலை கொண்ட அவர் தனது நண்பர் பிரகதிக் என்பவருடன் இணைந்து ஆல்ட் நியூஸ் என்ற லாப நோக்கமற்ற உண்மை சரிபார்ப்பு இணையதளத்தை தொடங்கினார். ஓராண்டு காலம் ஆல்ட் நியூஸ் தளத்தில் பகுதி நேரமாக செயல்பட்ட அவர் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் மென்பொருள் பொறியாளர் பணியை உதறிவிட்டு முழு நேரமாக ஆல்ட் நியூஸ் தளத்தில் இயங்கத் தொடங்கினார். ஜுபைரின் உண்மை சரிபார்ப்பு பணி போலி செய்தி பரப்புவோருக்கு பெரும் இடையூறாகவே இருந்தது. ஜுபைர் தனது பணிகளால் சமூக வலைதளங்களில் வலதுசாரி ஆதரவாளர்களின் கடும் தாக்குதலுக்கு ஆளானார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மே இருபத்தி ஏழில் பாஜக செய்தி தொடர்பாளர்களாக இருந்த நுபுர் சர்மா தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி ஒன்றில் முகமது நபி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய வீடியோவை ஜுபைர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். அது பொய்யான வீடியோ என பாஜக தரப்பு மறுக்கவே நுபுர் சர்மா பேசிய தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் வீடியோ பதிவை முழுமையாக வெளியிட்டு உண்மையை உறுதி செய்தார் ஜுபைர். இரண்டாயிரத்து பதினெட்டில் ஜுபைர் ட்விட்டரில் பகிர்ந்த ஒரு சினிமா காட்சி மத உணர்வுகளை புண்படுத்துவதாக அளித்த புகாரின் பேரில் டெல்லி போலீசார் அவரை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூன் மாதம் கைது செய்தனர். பின்னர் அவர் மீது அடுத்தடுத்து ஏழு வழக்குகள் போடப்பட்டு கடும் நெருக்கடி தரப்பட்டது. இடைவிடாமல் சட்ட போராட்டம் நடத்திய ஜுபைருக்கு இறுதியாக உச்சநீதிமன்றம் அனைத்து வழக்குகளிலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலையில் ஜாமீன் வழங்கியது. ஜாமீனில் வந்த பின் பொய் செய்திகளை அம்பலப்படுத்தும் ஜுபைரின் பணி மேலும் உத்வேகத்துடன் தொடர்ந்தது. அந்த வகையில் கடந்த ஆண்டு மார்ச்சில் தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுவதாக இரண்டு வீடியோக்கள் பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த வீடியோக்கள் பொய்யானவை, கலவரத்தை தூண்டும் நோக்கில் வேறு நிகழ்வுடன் தொடர்புடைய வீடியோக்களை வெளியிட்டு வதந்தி பரப்பியதை ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தினார் ஜுபைர். நாட்டின் அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பங்காற்றிய அவரது இந்த பணியை பாராட்டியே கோட்டை அமீர் விருது வழங்கி கௌரவித்துள்ளது தமிழ்நாடு அரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.